அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஆஞ்சநேயர் பாடல். வெற்றிகளை நமக்களிக்கும் வீர ஆஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன். வெற்றிகளை நமக்களிக்கும் வீர ஆஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன். பற்றினை நம் மீது வைக்கும் அனுமந்தநாதன், பற்றினை நம் மீது வைக்கும் அனுமந்தநாதன், நம்மை பரிவுடனே பாதுகாக்கும் ஸ்ரீராமதூதன். நம்மை பரிவுடனே பாதுகாக்கும் ஸ்ரீராமதூதன். நம்மை பரிவுடனே பாதுகாக்கும் ஸ்ரீராமதூதன். வெற்றிகளை நமக்களிக்கும் வீராஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன். சற்றும் சளைக்காமல் மலையை தாண்டி அற்புதம் செய்தார். சற்றும் சளைக்காமல் மலையை தாண்டி அற்புதம் செய்தார். சண்டையிட்ட அரக்கர்களின் மீது கணை எய்தார். சண்டையிட்ட அரக்கர்களின் மீது கணை எய்தார். சுற்றி சுற்றி சுழன்று அவர் சூழ்ச்சியினை கொய்தார். சுற்றி சுற்றி சுழன்று அவர் சூழ்ச்சியினை கொய்தார். சுந்தர சொரூபி சீதை மீது அன்பை பெய்தார். சுந்தர சொரூபி சீதை மீது அன்பை பெய்தார். வெற்றிகளை நமக்களிக்கும் வீர ஆஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன். கொற்றவன் ஸ்ரீராமச்சந்திரன் தந்த மோதிரத்தை, கொற்றவன் ஸ்ரீராமச்சந்திரர் தந்த மோதிரத்தை சீதையிடம் கொடுத்தே அவர் இசைத்தார் ஸ்ரீராமர் பாசுரத்தை. சீதையிடம் கொடுத்தே அவர் இசைத்தார் ஸ்ரீராமர் பாசுரத்தை. குற்றங்களை துரத்தும் அவர் சீதை மேல் கொண்டார் சிரத்தை. குற்றங்களை துரத்தும் அவர் சீதை மேல் கொண்டார் சிரத்தை. குணவதியும் பாராட்டினாள் வாயுமைந்தன் திறத்தை. குணவதியும் பாராட்டினாள் வாயுமைந்தன் திறத்தை. வெற்றிகளை நமக்களிக்கும் வீர ஆஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன், மாருதிராயன்.
ஒற்றையாளாய் சஞ்சீவி மலையை தூக்கிய பலசாலி. ஒற்றையாளாய் சஞ்சீவி மலையை தூக்கிய பலசாலி. ஓடி ஓடி உற்சாகமாய் உழைத்திட்ட அறிவாளி. ஓடி ஓடி உற்சாகமாய் உழைத்திட்ட அறிவாளி. வெற்றிலை மாலை போடுவோரின் வாழ்வுக்கு அவர் வேலி. வெற்றிலை மாலை போடுவோரின் வாழ்வுக்கு அவர் வேலி. அந்த வேதச் சுடரோன் ஆதரவால் நாம் வாழ்ந்திடுவோம் நீடூழி. அந்த வேதச் சுடரோன் ஆதரவால் நாம் வாழ்ந்திடுவோம் நீடூழி, வாழ்ந்திடுவோம் நீடூழி. வெற்றிகளை நமக்களிக்கும் வீர ஆஞ்சநேயன், வேற்றுமையை வேரறுக்கும் மாருதிராயன், மாருதிராயன், மாருதிரா.